சென்னையில் அரசு சேவை இல்ல மாணவிக்கு பாலியல் தொல்லை கொடுத்த காவலாளி கைது செய்யப்பட்டிருக்கிறார். கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் செய்தியாளர் மீரான். மீரான் வணக்கம், விவரங்களை பதிவு பண்ணலாம் மீரான்.
வணக்கம். சென்னை தாம்பரம் அருகே தாம்பரம் சானட்டோரியம் ரயில் நிலையம் அருகே தமிழ்நாடு அரசு சமூக நலத்துறை சார்பாக அரசு சேவை இல்லமானது செயல்பட்டு வருகிறது. இந்த அரசு சேவை இல்லத்தில் தமிழகத்தின் பல்வேறு மாவட்டங்களைச் சேர்ந்த மாணவிகள் இங்கு தங்கி இங்கிருக்க இந்த சென்னை புறநகர் பகுதியில் இருக்கின்ற பள்ளி மற்றும் கல்லூரிகளில் படித்து வருகிறார்கள். மிகவும் பாதுகாப்பான பகுதியாக இந்த அரசு சேவை இல்லம் இருக்கிறது. வெளிநபர்கள் யாரும் உள்ளே நுழைய முடியாத நிலையில் தான் இந்த அரசு சேவை இல்லமானது இருக்கிறது. 13 வயது சிறுமி இந்த அரசு சேவை இல்லத்தில் தங்கி குரோம்பேட்டையில் இருக்கின்ற அரசு பள்ளியில் 8ஆம் வகுப்பு சேர்வதற்காக வந்திருக்கிறார். அவர் இந்த அரசு சேவை இல்லத்தில் தங்கி படித்து வந்து கொண்டிருக்கிறார். இந்த நிலையில் தான் நேற்று ஞாயிற்றுக்கிழமை பள்ளிக்கு விடுமுறை என்பதால் அதிக காலையில் அந்த அரசு சேவை இல்லத்திலிருந்து அந்த மாணவி எழுந்து தூக்க கலக்கத்தில் வெளியில் வரும்போது மர்ம நபர் ஒருவர் முகத்தில் துணியால் இறுக்கி மூடி அந்த மாணவியை தூக்கி சென்று பாலியல் பலாத்காரம் செய்ய முயற்சித்தார். மாணவி எதிர்ப்பு தெரிவித்த போது மாணவியை அவர் பலமாக தாக்கி இருக்கிறார். இதில் மாணவிக்கு பலத்த காயம் ஏற்பட்டிருக்கிறது. அதில் ஒரு சத்தத்தை கேட்டவுடன் அந்த மர்ம நபர் அங்கிருந்து தப்பி சென்றிருக்கிறார். உடனடியாக அந்த சேவை இல்லத்தில் இருந்த மாணவிகள் மற்றவர்கள் சேர்ந்து அந்த மாணவியை குரோம்பேட்டை அரசு மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக அழைத்து சென்றிருக்கிறார்கள். அங்கு அந்த மாணவிக்கு அந்த காலில் அது எலும்பு முறிவு ஏற்பட்டு பலத்த காயம் ஏற்பட்டிருந்த காரணத்தினால் ராஜீவ்காந்தி அரசு மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டு தற்போது மாணவி அங்கு சிகிச்சை பெற்று வருகிறார். இந்த சம்பவம் தொடர்பாக சிட்லப்பாக்கம் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வந்தார்கள். அந்த பகுதியில் இருக்கின்ற சிசிடிவி கண்காணிப்பு கேமராக்களை ஆய்வு செய்தார்கள். இந்த அரசு சேவை இல்லத்தை பொறுத்த வரைக்கும் மதில் சுவர் மிக உயரமான மதில் சுவர். அந்த மதில் சுவரை தாண்டி வெளிநபர்கள் யாரும் உள்ளே வர முடியாது. இந்த அரசு சேவை இல்லத்தின் முகப்பு பகுதியில் இருக்க கேட்டு பகுதியில் இந்த காவலாளி அமர்ந்திருக்கிறார். அந்த அவரை தவிர வேறு யாரும் உள்ளே நுழைய முடியாத சூழ்நிலையில் அவர் மீது போலீசாருக்கு சந்தேகம் ஏற்பட்டது. நேற்று அவரை விசாரணைக்காக சிட்லப்பாக்கம் காவல் நிலையத்திற்கு அழைத்து சென்று விசாரணை நடத்திய போது அவர்தான் இந்த செயலில் ஈடுபட்டது என்பது தெரிய வந்தது. இதனைத் தொடர்ந்து அவரை தற்போது கைது செய்திருக்கிறார்கள். அந்த நபர் சிட்லப்பாக்கம் பெரியார் நகர் பகுதியை சேர்ந்த மேத்யூ, வயது 37 என்று தெரிய வந்திருக்கிறது. மேத்யூவின் தாயார் அதே அரசு சேவை இல்லத்தில் உதவியாளராக பணியாற்றி இறந்திருக்கிறார். வாரிசு கருணை அடிப்படையில் இவருக்கு அங்கு வேலை செய்து கடந்த 7-6 வருடங்களாக அவர் அந்த பகுதியில் வேலை செய்து வந்ததாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் 4 நாட்களுக்கு முன்பாக இந்த அரசு சேவை இல்லத்தில் வந்த மாணவி புதிய மாணவி என்பதால் அவர் இந்த விஷயத்தை வெளியில் சொல்ல மாட்டார் என்ற இது என்பது போல இவர் முகத்தை மூடி அந்த பாலியல் பலாத்காரத்துக்கு முயற்சி செய்தது போலீஸ் விசாரணையில் தெரிய வந்திருக்கிறது. தற்போது அவரை கைது செய்து போலீசார் விசாரணை நடத்தி வருகிறார்கள். மாணவி அரசு ராஜீவ்காந்தி மருத்துவமனையில் தொடர்ந்து சிகிச்சை பெற்று வருகிறார். இந்த நிலையில் தான் இந்த தகவல் வெளியானதும் இந்த அரசு சேவை இல்லத்தில் தங்கியிருக்கின்ற பல்வேறு மாவட்டங்களைச் சேர்ந்த மாணவிகளின் பெற்றோர்கள் தற்போது அங்கு வந்திருக்கிறார்கள். அவர்களே உள்ளே இருக்கின்ற மாணவிகள் பார்க்க அனுமதி அளிக்கவில்லை என்ற ஒரு தகவலையும் அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். காவலாளி கைது செய்யப்பட்ட சம்பவமானது தற்போது ஒரு பெரும் பரபரப்பை இந்த சென்னை புறநகர் பகுதியில் ஏற்படுத்தியிருக்கிறது.
விரிவான விவரங்களுக்கு நன்றி மீரான்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.